ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. இந்த நந்தியை பார்க்குறதுக்காகவே பக்தர்களும் சரி, சிவனடியார்களும் சரி, வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து நிறைய பேர் இங்கே வராங்க. இந்த ஆலயத்துக்கு வந்த உடனே அவங்களுக்கு நிறைய காரியங்கள் நல்ல முறையில் நடக்க ஆரம்பிச்சிருது. நாங்கள் வேண்டுதல் போன டைம் வச்சுட்டு போனோம் சாமி, இந்த டைம் எங்களுக்கு நிறைவேறிச்சு, அதனால் நாங்கள் மறுபடியும் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இது மாதிரி தொடர்ந்து இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அவங்க கையாலேயே இங்கே சிவலிங்கம் ஒன்று பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணிட்டு தான் நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை தரிசனம் பண்ண முடியும். ஏன்னா எல்லா சிவன் கோயில்லையும் நந்தி இருக்கும். ஆனால் நந்திக்குள்ளார போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆலயத்தில் மட்டும்தான் அது உருவாகி இருக்குது. அதுக்காகவே நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வராங்க. நந்திக்குள்ளார போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நந்திக்குள்ளே போகணும் அப்படின்னா கையில் ஒரு தீர்த்த கூட கொடுப்போம். அந்த குடத்தை எடுத்துகிட்டு போய் உள்ளே இருக்கிற அதிகார லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். நந்திக்கு வர்ணம் அடிக்கிற வேலை இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். வாழ்க்கையில் நீங்கள் எந்த காரியம் தொட்டாலும் உங்களுக்கு தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா நம்மளுடைய ஜாதக ரீதியாக சில கோளாறுகள் இருக்கலாம், இல்லை முன்னோர்கள் செஞ்ச பாவங்களாக இருக்கலாம். இது மாதிரி ஒரு காரியத்துக்கு போகிறோம், அந்த காரியம் நல்ல முறையில் நடக்கணும், எதை தொட்டாலும் எனக்கு தள்ளி தள்ளி போகுது, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, நிறைய காரியத்துக்கு நான் போகிறேன் சாமி, அந்த காரியம் எங்களுக்கு வெற்றி அடைய மாட்டேனுது, ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், அதே மாதிரி கைமாற்றி ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஒரு இடத்துக்கு லோன் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், எந்த காரியத்தை தொட்டாலும் எனக்கு தள்ளி தள்ளி போகுது, நான் ஒரு இடத்துக்கு போய் பேச போகிறேன், அந்த காரியம் எனக்கு நல்ல முறையில் நடக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் போகிற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். நான் சொல்கிறது எல்லாமே ஒரு எளிமையான பரிகாரம். நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பலன் கொடுக்கும். அது சிவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும். சிவனை முழுமையாக நம்புங்க, கண்டிப்பாக உங்களை உயர்வான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். நீங்கள் செய்ய வேண்டியது ஓமகுண்டம். இந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்களா, சிவனுக்கு முன்னாடி ஓமகுண்டம் வச்சுருப்பாங்க. அந்த ஓமகுண்டத்தில் பார்த்தீங்களா நிறைய மூலிகைகள் போட்டு யாகம் வளர்த்துவாங்க. அந்த யாகம் வளர்த்துருந்து அந்த ஓமகுண்டத்துலேருந்து சாம்பலை எடுத்து வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு ஒரு 3 நாள் பூஜை பண்ணிவிட்டு அந்த சாம்பலை திருநீராக நினச்சி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அந்த சாம்பலை எடுத்து முறை பிரகாரம் ஒரு மையாக தயார் பண்ணி நீங்கள் நெத்தியில் வச்சாலும் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்படி எந்த கோயிலையும் எங்களால் எடுக்க முடியாது சாமி, நீங்கள் ஏதாவது பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு சாம்பலாக கொடுக்குறதோட அது ஒரு மையாக தயார் பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்து உங்களுக்கு நாங்கள் மைய அனுப்பிவிடுவோம். நம்ம அதிகார நந்தி கோயிலிருந்து உங்களுக்கு அந்த மை உங்கள் கையில் கிடைக்கிது அப்படின்னா இதை நெத்தியில் நீங்கள் வச்சுக்கிட்டு போகும்போது எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் கஷ்டங்கள்னு சொல்லி புலம்ப தேவையில்லை. இந்த மையை நீங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போகிற காரியம் சக்ஸஸ் ஆகும். உடம்புல இருக்கிற தீய சக்திகள்லாம் வெளியில் வந்துடும். குழந்தைங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்டதும் சரி, தொழில் சம்மந்தப்பட்டதும் சரி, வியாபாரம் சம்மந்தப்பட்டதும் சரி, இதை நீங்கள் நெத்தியில் வைக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த சிவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நான் கேட்குற டீட்டெயில்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிவிடுங்க.
நான் உங்களுக்கு கொரியர் மூலிமா செஞ்சு அனுப்பிவிட்றேன். இந்த மை உங்கள் வீட்டுக்கு வந்த உடனே நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வெற்றிகளாக உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிச்சிடும். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.